Hello friends, welcome to Sahasra Manjari channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, எண்ணெய் சொட்ட சொட்ட தக்காளி பச்சடி தான் செய்ய போகிறோம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதத்துக்கு அட்டகாசமாக இருக்குங்க. சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுப்பு மேலே ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நாலு இல்லை அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கந்தோம் நாம் கட் பண்ணி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பிளேட் போட்டு மூடி வச்சா நல்லா வதங்கி வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா வதங்க வந்தோம். கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். டொமேட்டோ பச்சடிக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கடைசியாக உப்பு செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வர வரைக்கும் நாம் வதக்கி இறக்குனா சூப்பரான டேஸ்ட்டில் தக்காளி பச்சடி ரெடி ஆகிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சாதத்துக்கு அருமையாக இருக்கும். Thanks for வாட்சிங்.